தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, நம்முடைய Erithanal வலையொலி மூலம் எதை பற்றி பேச இருக்கிறோம் என்று சொன்னால், திருநெல்வேலி சீமை, நெல்லை சீமை என்று சொல்வார்கள். அந்த பகுதியினுடைய தாமிரபரணி வற்றாத உயிர் ஆறும் அதனுடைய பாசன உரிமைகள், இதை பற்றி பேசப் போகிறோம். ஏனென்று சொன்னால், இது தொடர்பாகத்தான் என்னுடைய வாழ்க்கை துணைவியார் கோகிலா அம்மாவின் நினைவு நாளை முன்னிட்டு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை எங்களுடைய சொந்த ஊர் ஆழ்வார் நகரில் கடந்த 2023 டிசம்பர் கடும் மழை பெரும் வெள்ளத்திற்கு முன்பே அக்டோபர் 30இல் தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் நெற்களஞ்சிய காவலர் அண்ணன் PR பாண்டியனை அழைத்து வந்து இதே இடத்திலே தாமிரபரணி ஆற்றை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். வெள்ளம் வரப்போகிறது, மிகப்பெரிய இழப்பு வரப்போகிறது, ஆற்றினுடைய கரைகளை வலிமைப்படுத்துங்கள். தாமிரபரணி பாசன பகுதியினுடைய 53 குளங்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் தென்கரை பெரிய குளம், கடம்பாகுளம், பெருங்குளம் உள்ளிட்ட 53 குளங்களின் கரைகளை வலிமைப்படுத்துங்கள், மதகுகளை சீரமைப்பு செய்யுங்கள். தாமிரபரணி ஆற்றிலே மருதூர் அணை, திருவைகுண்ட அணை என்று 2 அணை, 4 கால்வாய்கள் இருக்கு. இந்த கால்வாய்களை சீரமைப்பு செய்யுங்கள், அணை பகுதிகளை தூய்மைப்படுத்துங்கள், ஆற்றுக்குள் இருக்கக்கூடிய சீமை கருவேல முள் மரங்களை வெட்டி அகற்றுங்கள். அப்பொழுதுதான் எவ்வளவு பெரிய வெள்ளம் வந்தாலும் அந்த தண்ணீரை ஆறு கக்கி கடலிலே கொண்டு சேர்க்கும், மக்களுக்கு இழப்பு ஏற்படாது என்று கத்தி கத்தி சொன்னோம். பல ஆண்டுகளாக மாவட்ட ஆட்சியரிடம் மக்கள் குறைதீர் திங்கட்கிழமையிலும் உழவர் குறைதீர் நாட்களிலும் மனுக்கள் கொடுத்திருக்கிறோம், போராட்டங்கள் நடத்தியிருக்கிறோம், ஆர்ப்பாட்டங்கள் நடத்தியிருக்கிறோம். ஆனால் எதுவுமே நடக்கவில்லை. ஸ்ரீவைகுண்டம் தென்கால் கடம்பாகுளத்தை நிறைத்து ஆத்தூராங்கால் வழியாக ஆத்தூர் ஆறுமணேரி குளங்களுக்கு சென்று கடம்பா குளத்துக்கு அடுத்து 12 பாசன குளங்களை நிறைத்து திருச்செந்தூர் கடலில் போய் சேரும். அந்த தென்கால் திருவைகுண்ட அணையின் தென்கால் வெள்ளையர்கள் காலத்தில் கட்டப்பட்ட அணை வடகால் தென்கால் என்று. அந்த தென்காலிலே நாங்கள் குடியிருக்கிற வீட்டுக்கு முன்பே 2018 3 தேக்கு மரங்கள் வாய்க்காலிலே விழுந்து கிடக்கிறது. உடனடியாக மாவட்ட ஆட்சியர் கவனத்திற்கும் நீர்வளத்துறை கவனத்திற்கும் வனத்துறை கவனத்திற்கும் பல முறை எடுத்து சென்றோம். இன்றைய வரைக்கும் அந்த மரங்களை அப்புறப்படுத்தவே இல்லை. 8 ஆண்டுகளாக அந்த மரங்கள் தண்ணீரிலே. அன்றைக்கு உடனே அதை எடுத்து வெட்டி மக்களுடைய பயன்பாட்டுக்கு விற்பனை செய்திருந்தால் பல லட்சம் ரூபாய் வரும். ஆனா 8 ஆண்டுக்குள்ள தண்ணிக்குள்ள கிடந்தா என்ன ஆகும்? ஆனால் கொஞ்சமும் பொறுப்பற்ற முறையிலே வாய்க்காலுக்குள், பாசன கால்வாய்க்குள் விழுந்த மரத்தை கூட அகற்றுவதற்கு, அப்புறப்படுத்துவதற்கு 8 ஆண்டுகள் ஆகிறது என்று சொன்னால், இந்த ஆற்றை பாபநாசம் முதல் புன்னைக்காயல் வரை எங்கே இவர்கள் சீரமைக்கப் போகிறார்கள்? தாமிரபரணி ஆற்றுக்கு கரையே கிடையாது, இப்போதும் கிடையாது. ஸ்ரீவைகுண்டம் தடுப்பணையை 1886 காலகட்டத்திலே முறையாக அந்த தண்ணீரை பாசன உரிமைக்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற நல்ல நோக்கத்திலே மனிதநேய உணர்வோடு வேளாண்மை தொழில், அனைத்து மக்களும் உயிர் வாழ்வதற்கு தேவையான உணவை உற்பத்தி செய்யக்கூடிய அந்த வேளாண்மை தொழிலை பெருக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும் என்கின்ற உன்னத நோக்கத்திலே வெள்ளைக்காரர்கள் கட்டி வெட்டிய அணையும் கால்வாய்கள். இன்றைக்கு வெள்ளைக்காரனை அழைத்துட்டு வந்து இந்த ஆற்றை பாருங்கள் என்றால் இது தாமிரபரணியா என்கின்ற கேள்விக்குறி வரும். அந்த அளவுக்கு நடு ஆற்றுக்குள் காடு வளர்க்கும் வனத்துறை உலகத்தில் எங்கேயாவது பார்த்திருக்கிறோமா? இதுல படம் வைப்போம் பாருங்க. ஆற்றின் நடுப்பகுதிகளே ஓங்கி உயர்ந்த மரங்களை வளர்த்து, அதிலேயும் இந்த யூக்கோபிளிஸ்ட் என்று சொல்லக்கூடிய தைல மரங்களை வளர்த்து, அதன் பக்கவாடுகளிலே சீமை கருவேல முள் மரங்களை வளர்த்து ஆற்றையே காடாக்குகிற வனத்துறை உலகத்திலே, ஆசிய கண்டத்திலே, இந்தியாவிலே தமிழ்நாட்டு தான் இருக்கு. இந்த சீமை கருவேல முள் மரங்களை நாகர்கோவிலுக்கு அந்த பக்கம் பார்க்க முடியாது. கேரள மக்கள் அவ்வளவு தெளிவாக இருக்கிறார்கள். ஆற்றுக்குள் ஒருபடி மண் எடுக்க முடியாது, ஆற்றுக்குள் ஒரு துரும்பை கூட கொட்ட முடியாது. ஆனால் இந்த தாமிரபரணி ஆற்றிலே 120க்கும் மேற்பட்ட சாக்கடை கால்வாய்களை கொண்டு ஆற்றுக்குள் விடுகிறார்கள். திருநெல்வேலி மாநகரத்திலே பல இடங்களில் மாநகராட்சி சாக்கடை ஆற்றுக்குள் வருது. பல முறை போராடி இருக்கிறோம், ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்கிறோம், மனுக்கள் கொடுத்திருக்கிறோம், எந்த நடவடிக்கையும் இல்லை. நீதித்துறை மூலம் நீதி பேராணை, நீதிமன்றே ஒரு ஆய்வுக்குழுவை அனுப்பி பாபநாசம் முதல் புன்னைக்காயல் வரைக்கும் பார்த்தார்கள். இன்றைய வரைக்கும் தீர்வு காண முடியவில்லை. ஆனா மக்களிடம் வரி வரி வரி, எதற்கெடுத்தாலும் வரி வசூல் செய்கிற மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி மன்றங்கள் இந்த ஆற்றை தூய்மைப்படுத்த வேண்டும் என்கின்ற எந்த சிந்தனையும் இல்லை. ஸ்ரீவைகுண்டம் அணையை கட்டிய போது, அதான் 1886 காலகட்டத்தில் எப்படி முல்லையாரையும் பேரையாரை இணைத்து கர்னல் பென்னிகுவிக் முல்லை பெரியார் அணையை கட்டினாரோ, அதே காலகட்டத்தில் தான் இந்த ஸ்ரீவைகுண்டம் அணையை கட்டிய பிறகுதான் ஆதிச்சநல்லூர் இருந்து ஆத்தூர் வரை ஏறக்குறைய ஒரு 40 கிலோமீட்டருக்கு வெள்ளைக்காரன் வலிமையான கரையை போட்டு வச்சிருக்கிறான். தேவையான இடங்களில் தடுப்பு சுவரை கட்டி. ஆனா அந்த கரைகளை இன்னைக்கு வந்து பார்த்தா வெள்ளைக்காரனே கண்ணீர் வடிப்பான். அந்த அளவுக்கு சிதைந்தும் சீரழிந்தும் போயிருக்கிறது. திருவைகுண்டம் அணைக்கு மேற்கு பகுதியிலே நடு ஆற்றுக்குள் காடு வளர்க்கிறதுனாலே தான் பொன்னன்குறிச்சி என்ற இடத்திலே ஆறு உடைப்பு எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பாதிப்பு. ஆக இவ்வளவு பெரிய வெள்ளம் வந்து வெள்ளத்தால் மக்கள் இழப்புகளுக்கு உள்ளாகியும் கூட, ஆனால் பாசன உரிமை என்றால் குடிநீருக்கு முதலிடம், சரி கொடுத்து விட்டு போங்க, யாரும் தடுக்கவில்லை. ஆனால் வரக்கூடிய ஆலைகளுக்கெல்லாம், பன்னாட்டு முதலைகளுக்கெல்லாம், நாசகார ஸ்டெர்லைட் ஆலை உட்பட இப்போ இங்கே சோலார் ஆலை அமைக்க இருக்கிறார்கள் திருநெல்வேலி மாவட்டம் கங்கை கொண்டான் தொழிற்பேட்டையிலே, அதற்கும் தண்ணீர் எடுக்கிற ஆலைகளுக்கெல்லாம் தண்ணீர் எடுத்து எடுத்து கொடுத்து மிக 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 குறைந்த விலையில கொடுத்து அந்த விலையை கூட குடிநீர் வடிகால் வாரியத்தின் மூலம் முழுமையாக தண்டாமல் தூத்துக்குடியில் மட்டும் 200 கோடி ரூபாய் ஸ்பிக்ட் உர தொழிற்சாலை, நாசகார ஸ்டெர்லைட் தொழிற்சாலை என்று பல தொழிற்சாலைகள் கொடுக்க வேண்டியிருக்கு. அந்த பணத்தை தண்டினால் கூட இந்த உழவர்களுக்கு உதவலாம். இப்படிப்பட்ட கொடுமையான சூழ்நிலை இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே 1967க்கு பிறகுதான் ஆற்று நீர் சிக்கல்கள், பாலாறு, காவேரி, தென்பெண்ணை, முல்லை பெரியாறு, நெய்யாற்றங்கரை இடதுகரை கால்வாய் என்று ஆற்று நீர் சிக்கல் எல்லாம் தொடங்கினதே திராவிட மாடல் ஆட்சியில் தான் 67க்கு பிறகுதான். குறிப்பாக நீர்வளத்துறை, அதாவது பொதுப்பணித்துறை அமைச்சராக ஐயா கலைஞர் பொறுப்பேற்ற பிறகுதான் இவ்வளவு சிக்கல்களும் இன்றைய வரைக்கும் தீர்க்க முடியாத சிக்கல்கள். சிக்கல் இல்லாத தாமிரபரணி ஆற்றிலே வனத்துறையினாலே சிக்கல். இந்த சிக்கல்களை முன்வைத்து பல கட்டங்க போராட்டங்களை நடத்தினால் கூட அண்மையில் 12 கோரிக்கைகளை முன்வைத்து என்னுடைய வாழ்க்கை துணைவியார் வி. கோகிலாம்மாவினுடைய நினைவு நாளையே போராட்ட களமாக மாற்றி தமிழ்நாடு அரசுக்கு 12 கோரிக்கைகள் வைத்திருக்கிறோம். ஒன்று, பாபநாசம் முதல் புன்னைக்காயல் வரை தாமிரபரணி ஆற்றை தூய்மைப்படுத்தி இரு கரைகளை வலிமைப்படுத்த வேண்டும். இனி ஒரு வெள்ளம் வந்தால் எங்களால் தாங்க முடியாது. இரண்டாவது, தூத்துக்குடி மாவட்ட தாமிரபரணி பாசன உரிமையுள்ள 53 குளங்களையும் முறையாக தூர்வாரி கரைகளை வலிமைப்படுத்த வேண்டும். ஆற்றை ஆக்கிரமித்து காடாக்கி வரும் வனத்துறை மூன்றாவது கோரிக்கையாக ஆற்றிலிருந்து முற்றிலும் வெளியேற்ற வேண்டும். நான்காவது கோரிக்கை, பாபநாசம் முதல் புன்னைக்காயல் வரை எங்கும் கழிவு சாக்கடை நீர் ஆற்றுக்குள் வந்து கலக்காமல் இருக்க நிலையான மாற்று வழியை கண்டறிந்து செயற்படுத்த வேண்டும். கழிவு நீர் ஓடைகளுக்கு ஆற்றுக்குள் கலப்பதை முற்றிலும் தடுக்க வேண்டும். 5, தாமிரபரணி ஆற்றிலிருந்து தூத்துக்குடி தொழிற்சாலைகளுக்கு தண்ணீர் வழங்கியதில் நடைபெற்ற ஊழல் குறித்து விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். நிலுவையில் உள்ள கட்டணம் முழுவதையும் வசூல் செய்ய வேண்டும். ஏழாவது கோரிக்கை. அடுத்து எட்டாவது, வெள்ள நீர் கால்வாய் என திட்டமிட்டு தற்போது தாமிரபரணி கருமேனியாறு நம்பியாறு இணைப்பு திட்டம் என பெயர் மாற்றம் கண்டுள்ள திட்டத்தில் நிகழ்ந்துள்ள இன்றைய பேரவைத் தலைவர் மாண்புமிகு அண்ணாச்சி அப்பா அவர்கள் பலமுறை சொல்லியிருக்கிறார்கள், இந்த வெள்ள நீர் கால்வாய் திட்டத்திலே ஊழல்கள் நடைபெற்றிருக்கிறது, கனிமங்கள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கின்றன என்று அவரே சொல்லியிருக்கிறார். அவர்தான் இப்பொழுது அதிகாரத்தில் இருக்கிறார். அந்த ஊழல் முறைகேடுகள் குறித்து விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். 8, தாமிரபரணி ஆற்றுப்பாசன தூத்துக்குடி மாவட்ட பாசன பகுதிகளான 47,000 குறுக்கம் நஞ்சை நிலங்களில் இருபோக சாகுபடிகளை, இது வேளாண்மை தொழில் செழிக்க வைப்பதற்கு தானே. 47,000 ஏக்கர் இருக்கிறது என்றால் ஏறக்குறைய 50,000 குடும்பங்கள், 50,000 தொழிலாளர்கள், வேளாண்மை பாட்டாளி தமிழர்கள் அங்கே வேலை செய்வதற்கான, பிழைப்பதற்கும் உழைப்பதற்குமான அந்த நஞ்சை நிலங்களின் பாசன உரிமை 2 போகத்திற்கு உறுதிமொழி தர வேண்டும். 9, மருதூர் அணையிலிருந்து இனி எந்த தொழிற்சாலைகளுக்கும் தண்ணீர் எடுப்பதை முற்றிலும் கைவிட வேண்டும். குறிப்பாக கங்கை கொண்டான் தொழிற்பேட்டை டாடா சோலார் தொழிற்சாலைக்கு மருதூர் அணையிலிருந்து தண்ணீர் எடுக்கும் திட்டத்தை உடனே கைவிட வேண்டும். 10, தாமிரபரணி ஆற்றுக்குள் காடாக வளர்ந்து நீரோட்டத்திற்கு பெரும் தடையாக இருக்கும் சீமை கருவேல முள் மரங்களை மாண்புமிகு உயர்நீதிமன்ற நீதி பேராணையின்படியாவது வெட்டி அகற்ற வேண்டும். 11, தாமிரபரணி தூத்துக்குடி வடிநில கோட்டத்தில் தாமிரபரணி பாபநாசம் முதல் புன்னைக்காயல் வரை ஒரே வடிநில கோட்டமாக இருந்ததை தூத்துக்குடி மாவட்டத்திற்கு தனி ஒரு வடிநில கோட்டம் கொடுங்க, திருவைகுண்டத்தில் அதன் தலைமை அலுவலகத்தை அமைத்து கட்டடங்கள் கட்டுங்கள், 4 ஏக்கருக்கு மேல இடம் இருக்குன்னு சொன்னா இவங்க தாமிரபரணிக்கு தொடர்பு இல்லாத கோரம்பள்ளம் குளத்துல கொண்டு வடிநில கோட்டம் அமைக்கிறாங்க. அப்ப இது எவ்வளவு உழவர் விரோத போக்காகும். அதை உடனடியாக மாற்றி திருவைகுண்டத்தில் தாமிரபரணி தூத்துக்குடி வடிநில கோட்டத்தில் தலைமை அலுவலகத்தை திருவைகுண்டத்தில் அமைத்து அந்த வளாகத்திற்கு முதுபெரும் தலைவர், இந்திய விடுதலை போராட்ட மாபெரும் தியாகி, எங்கள் ஊரை சேர்ந்த ஐயா இரா நல்லக்கண்ணு அவர்களின் பெயரை சூட்ட வேண்டும். அவரே மிகப்பெரிய வேளாண் குடும்பத்தில் பிறந்தவர், வேளாண்மை தொழிலை செய்து செழித்தவர், உழவு தொழில் என்றால் என்ன என்று தெரியும். அவர் பெயரை உழவு சார்ந்த, வேளாண்மை சார்ந்த, அதாவது விவசாயம் சார்ந்த ஒரு கட்டடத்திற்கு, ஒரு வளாகத்திற்கு சூட்டுவதை விட்டுவிட்டு மருத்துவமனையில கொண்டு பெயரை வைக்கிறாங்க. மருத்துவமனைக்கு அவர் பெயர் எதற்கு? எனவே திருவைகுண்டத்தில் இருக்கக்கூடிய 4 ஏக்கரில், 4 ஏக்கர் கூடுதலாக இடம் இருக்கக்கூடும், அதிலே தாமிரபரணி வடிநிலை கோட்டத்தின் திருவைகுண்டம், அதாவது தூத்துக்குடி மாவட்ட தலைமை அலுவலகத்தை திருவைகுண்டத்தில் அமைத்து அதற்கு ஐயா நல்லக்கண்ணு அவர்கள் பெயரை சூட்ட வேண்டும் என்கின்ற கோரிக்கை. 12வதாக 2023 டிசம்பர் தாமிரபரணி ஆற்றின் பெரும் வெள்ளத்தால் பேர் இழப்புகளுக்கு உள்ளான திருவைகுண்டம், ஏரல், திருச்செந்தூர் வட்டங்களில் தாமிரபரணி இரு கரையோர வேளாண்குடி மக்களின் விவசாய கடன்களையும், வணிகர்கள் மீது சுமத்தப்பட்டுள்ள கடன் சுமைகளையும், அதே போல சுய உதவி தன் உதவி குழுக்களின் தாய்மார்கள் தலையில் பெரும் சுமையாக விழுந்துள்ள இந்த கடன் சுமைகளை, தாய்மார்கள் மீதான கடன், வணிகர்கள் மீதான கடன், உழவர்கள் மீதான இந்த கடன்களை 2023ஆம் ஆண்டு வாங்கிய கடன்களை முற்றிலும் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்கின்ற 12 கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறோம். இந்த கோரிக்கைகள் மீது திருவைகுண்டம் சட்டமன்ற உறுப்பினர், தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் நம்முடைய அன்பு தங்கை கனிமொழி, அதே போல 2 அமைச்சர் பெருமக்கள், கடல் வளத்துறை கால்நடைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு அண்ணாச்சி அனிதா ராதாகிருஷ்ணன், அதே போல சமூக நலத்துறை குழந்தைகள் நலத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு அன்பு தங்கை கீதா ஜீவன் போன்றவர்கள் கவனத்தில் எடுத்துக்கொண்டு நீர்வளத்துறை அமைச்சரையும் வேளாண்மைத்துறை அமைச்சரையும் சந்தித்து அவர்கள் வாயிலாக மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கவனத்தில் கொண்டு சென்று இந்த கோரிக்கைகளை ஆய்வு செய்து உரியவாறு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையானால் 2026ஆம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டப்பேரவை தேர்தலில் உங்களுடைய இந்த திராவிட மாடல் அரசிற்கு சரியான சவுக்கடியை கொடுக்கக்கூடிய சூழலை திருநெல்வேலி சீமை, குறிப்பாக தாமிரபரணி தாய் பெற்றெடுத்த அருந்தவ புதல்வர்களான வேளாண்குடி மக்கள் எடுக்க வேண்டியது வரும் வரும் என்று தாமிரபரணி பாசன உரிமை பாதுகாப்பு பேரவை சார்பிலே எச்சரித்து வேண்டுகோளையும் முன்வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.